நாற்பத்தாண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கிய இந்த தமிழ்ச்சங்கம் சீருடனும் சிறப்புடனும் இன்று வரை வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு காரணமாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எங்கள் தந்தையாரை பற்றிய சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களிடம் பேச நீங்களெல்லாம் அதிகம் தமிழ் கற்றவர்களாக இருப்பீர்கள். உங்களிடம் தமிழ் பற்றி பேசுவதற்கு எனக்குள்ள ஒரே ஒரு தகுதி வாசுப்பா மாணிக்கனாரின் மகள் என்ற தகுதிதான் என்று நான் நினைக்கின்றேன். அப்பா பல பட்டங்களை பெற்றார்கள். மூதறிஞர், செம்மல் போன்ற பல பட்டங்களை பெற்றாலும் அத்தனை பட்டங்களும் அவர்களால் பெருமைப்பட்டனவே தவிர அப்பாவிற்கு அதனால் கிடைத்த பட்ட மதிப்பு அதிகம் என்று சொல்லுவதற்கு இல்லை. அவர்கள் மேலைச்சோகுரி என்ற சிற்றூரில், சைவமும் தமிழும் தல தழைத்து ஓங்கிய சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் பிறந்தார்கள்.
There is a gym downstairs. There is a gym downstairs. Ask them, ask them later.
சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழந்து விட்டார்கள். தாயை பெற்ற தாத்தா பாட்டியால் வளர்க்கப்பட்டார்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. அந்த காலத்தில் எங்கள் இனத்தில் கை பழகுதல் என்று சொல்வார்கள். சிறு கணக்க பிள்ளையாக மற்றவர்களிடம் போய் வேலை பழகிக் கொள்ளுதல். அதற்போல் பழகிக்கொள்வதற்காக அப்பாவை பர்மா நாட்டில் உள்ள தலைநகர் ரங்கூனிற்கு பதினோராம் வயதில் அனுப்பிவிட்டார்களாம். அப்பா முறையாக கற்ற கல்வி ஆறாம் வகுப்பு வரைதான். அங்கு சென்று ஏழு ஆண்டுகள் அவர்களிடம் பணிபுரிந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வின் ஒரு திருப்பமாக பதினெட்டு வயதில் அந்த கடையின் முதலாளி, இந்த நிகழ்ச்சியால் அப்பாவிற்கு பொய் சொல்லா மாணிக்கம் என்ற பெயர் வந்தது. இன்று வரை அவரை எல்லோரும் பொய் சொல்லா மாணிக்கம் என்று தான் சொல்கின்றார்கள். அதற்கு காரணமான அந்த சிறு நிகழ்ச்சி என்னவென்றால், அந்த முதலாளி கடையில் இருக்கிறார். அப்பொழுது வருமான வரி வரித்துறையில் இருந்து அவர்களுக்கு ஏதோ ஒரு அழைப்பு வந்திருக்கின்றது. அதற்கு அவர்கள் போய் பதில் சொன்னால் ஏதோ மாட்டிக்கொண்டு விடுவோம் என்று நினைத்து சிறு பையனாகிய அப்பாவை கடையில் யாருமே இல்லை என்று சொல்ல சொன்னார்களாம். அப்பா, நான் பொய் சொல்ல மாட்டேன், நீங்கள் கடையில் இருந்தால் இருப்பதாக சொல்வேன், கடையில் இல்லை என்றால் இல்லை என்று சொல்வேன், ஆனால் உங்களை வைத்துக்கொண்டு நான் போய் நீங்கள் இல்லை என்று பொய் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார்களாம். அந்த முதலாளி பல முறை அப்பாவுக்கு அறிவுரை சொல்லி பார்த்திருக்கின்றார்கள். அப்பா இணங்கவில்லை. ஆகையால் அப்பாவை ஒளித்து வைத்துவிட்டு அவர்கள் வேண்டிய காரியத்தை நடத்தி முடித்து விட்டார்கள். பின்னும் அப்பாவிடம் சொன்னார்களாம், இந்த தொழிலில் பொய் சொல்லாமல், வட்டி தொழில்தான், இந்த தொழிலில் பொய் சொல்லாமல் உங்களால் உன்னால் வாழ முடியாது என்று. அதற்கு அப்பா கூறிய பதில், பொய் சொல்லாத தொழில் என்ன இருக்கின்றதோ அதற்கு நான் சென்று கொள்கிறேன் கொள்கின்றேன், நான் இந்த பொய்யை சொல்ல மாட்டேன் என் வாழ்நாளில் என்று பதினெட்டு வயதில் ஒரு வாய்மை கொள்கையை தன்னுடைய வாழ்வின் கொள்கையாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்திருக்கின்றார்கள். இந்த காலத்தில் பதினெட்டு வயது பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கத்தான் தெரிந்திருக்கும். ஆனால் அவர்களுக்கு பொய் சொல்ல மாட்டேன் என்று உறுதியை அவர்கள் மனத்தில் எடுத்துக்கொண்ட காலம் பதினெட்டு வயது.
நமக்கெல்லாம் பொய் சொன்னால் வேலை போய்விடும், அவர்களுக்கு பொய் சொல்லாமையால் வேலை போய்விட்டது. அந்த முதலாளி அப்பாவை தாயகம் திருப்பி அனுப்பிவிட்டார். வந்தபோது அப்பா என்ன தொழில் செய்யலாம், என்ன செய்யலாம் என்று கேட்டபோது எல்லோரும் ஆசிரியர் தொழிலுக்கு செல்லுங்கள் என்று சொல்லி அப்பாவை மிக பெரும் புலவர் பண்டிதமணி மு கதிரேசனார் அவர்களிடம் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அப்பா பல பெரிய அறிஞர்களிடம் தமிழ் கற்றிருக்கின்றார்கள். நாமோ வேங்கடசாமி நாட்டார், ராகவையங்கார் போன்றவர்களிடமெல்லாம். ஆனால் அவர்களிலெல்லாம் மிகவும் தலையாய ஆசிரியர் பேராசிரியராக அப்பா என்றும் வணங்குவது பண்டிதமணி மு கதிரேசனார் தான். ஐயா அவர்களின் பெயரால் தான் தான் கட்டிய ஒரு இல்லத்திற்கும் கதிரகம் என்று பெயர் வைத்தார்கள். அங்கு சென்று புலவர் வகுப்பு படித்தார்கள். பின் எம்ஏ எம்ஓஎல் பட்டங்களை எல்லாம் பெற்றார்கள். இந்த நிகழ்ச்சியால் அவர்கள் பொய் சொல்லா மாணிக்கம் என்று பெயர் பெற்றதுடன் வேறு ஒரு நிகழ்ச்சியால் அவர்கள் மனுநீதி சோழன் சோழன் என்ற பெயரையும் பெற்றிருக்கின்றார்கள். அது எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சிறு நிகழ்ச்சி. அப்பா பல ஆண்டுகள், நான்கைந்து ஆண்டுகள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றிய பின் காரைக்குடிக்கு விரிவுரையாளராகவும் பின் பேராசிரியராகவும் பின் அதே கல்லூரியில் கல்லூரி முதல்வராகவும் இருந்திருக்கின்றார்கள். அப்பா கல்லூரி முதல்வராக இருந்தபோது பல்கலைக்கழக தேர்வு நடந்திருக்கின்றது. அந்த தேர்வு வகுப்பறையில் ஒரு மாணவன் தவறு செய்து விட்டான். அதை அந்த ஆசிரியர், அங்கு இருந்த ஆசிரியர் எழுது அப்பாவின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார். அந்த பையன் தவறு செய்து விட்டான், நாம் என்ன செய்வது? அப்பா, அது என்ன தண்டனையோ அதற்குரிய தண்டனையை கொடுக்க வேண்டியது தானே என்று கேட்டார்களாம். ஐயா, அது தங்களுக்கு வேண்டிய பையன், யாராக இருந்தால் என்னப்பா, இதை ஏன் என்னிடம் வந்து கேட்கின்றீர்கள், தண்டனையை கொடுக்க, அது உங்கள் மகன் என்று சொன்னார்களாம். அப்பா, யாராக இருந்தாலும் தண்டனை என்பது ஒன்றுதான், தவறு செய்தால் தண்டனையை கட்டாயம் அவர்கள் பெறவே வேண்டும் என்று அந்த ஆணையிலும் அப்பா கையெழுத்திட்டார்களாம். இதை சொல்லும் பொழுது அந்த காலத்தில் கல்லூரி வட்டாரங்களில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி, பொய் சொல்லா மாணிக்கத்தை மனுநீதி சோழனாகவும் அவர் மகன் மாற்றிவிட்டார் என்பதுதான். ஆனால் அப்பா வந்து யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படவே மாட்டார்கள். அந்த உண்மை என்ற திண்மை மனத்தில் இருந்ததால் அவர்கள் பேச்சில், வழக்கில் எல்லாவற்றிலும் அந்த நேர்மை தெரியும். அப்பாவுடைய மாணவர் ஒருவர் சொல்லுவார், கல்லெடுத்து மனிதர் என்பார் ஒப்ப மாட்டேன், கல்லெடுத்து வர வளைந்திருக்கும் இவர் வளைய மாட்டார், எல்லோர்க்கும் உள்ளார்க்கும் ஒன்றே நீதி, அவருக்கு அவர் நெஞ்சே பிரதிவாதி என்பார்கள். கல்லெழுத்தில் கூட காத்தா எழுதினால் அது வளைந்துதானே எழுத வேண்டும். ஆனால் அப்பா அந்த அளவு கூட தன்னுடைய கொள்கையில் இருந்து எப்போதுமே பிறழ்ந்ததே கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும்.
அப்படிப்பட்ட எங்கள் வீட்டில் எப்போதுமே தமிழ்தான் ஒலித்துக் கொண்டிருக்கும். எங்களுக்கு தாலாட்டு என்ற பெயரில் நாங்கள் கேட்டதெல்லாம் பாரதியாரின் பாடல்களும் திருவாசகமும் நீதி நூல் அறநூல் பாடல்களும் தான். இதில் அப்பா தமிழுக்கு பல சொற்களை உதுவ உருவாக்குகின்றார் இருக்கின்றார்கள். அப்பாவுடைய மாணவர் பேராசிரியர் பழ முத்து வீரப்பன் என்பவர் மாணிக்கனாரின் சொல்லாக்கம் என்றே ஒரு புது நூலை எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள் பழைய சொற்களை புதுப்பித்தல், புதிய சொற்களை உருவாக்குதல் என்பது அவர்களுக்கு கைவந்த கலை. அதில் தமிழா தாலாட்டு என்ற பெயரில் மாமலர்கள் என்ற நூலில் தாலாட்டு என்ற பெயரில் ஒரு தமிழாட்டு எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள் பேச்சில் அந்த தமிழாட்டு ஒரு குழந்தையை பார்த்து பாடும் தமிழாட்டு பேச்சு. அந்த ப தமிழாட்டு என்னவென்றால், மாசிலா திருக்குறளோ, மனங்கவர் சிலம்படியோ, காசிலா வாசகமோ, கம்பனார் காவியமோ, சிலம்ப சங்கத்தின் இலக்கியமோ, தடம் புதிய பாரதியோ, எங்கள் தொல்காப்பியமோ, எல்லாமும் நீதானோ என்று குழந்தையை பாடுவதாக அப்பா எழுதியிருக்கின்றார்கள். இது போன்ற தூய தமிழில் தான் பேசுவார்கள். ஆங்கிலம் கலந்தெல்லாம் அப்பா பேச மாட்டார்கள், அதிகமாக பேசவே மாட்டார்கள். சொல்லப்போனால் வந்து ஒரு புன் சிரிப்புத்தான் இருக்கும், மிகவும் அளவான பேச்சாகத்தான் இருக்கும். ஆனால் குழந்தைகளிடம் மிகவும் பாசமாகவும் இருப்பார்கள். ஒரு தந்தையாக எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் ஒரு இம்மி அளவு கூட அப்பா பிறழ்ந்ததே கிடையாது. ஒரு நல்ல மாணாக்கனாக, நல்ல ஆசிரியனாக, நல்ல ஆராய்ச்சியாளனாக, நல்ல நிர்வாகியாக, நல்ல தந்தையாக, நல்ல கணவனாக, எல்லாவற்றிற்கும் மேலாக நல்ல மனிதனாக வாழ்ந்தவர் அப்பா. வள்ளுவத்தை தன் வாழ்க்கையின் குறிக்கோளாக வள்ளுவமாகத்தான் வாழ்ந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். நம்மால் ஒரு குறளை கூட ஒழுங்காக படித்து அதன்படி வாழ முடியாத நிலையில் அவர்கள் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறளையும் படித்து அதன்படிதான் வாழ்க்கை நடத்தி இருக்கின்றார்கள். தமிழ் வள்ளுவம் வள்ளுவம் என்ற நூலை ஆறு ஆய்வு நூலை எழுதியிருக்கின்றார்கள். தமிழ்காதல் என்ற நூலையும் எழுதியிருக்கின்றார்கள். கம்பர் என்று பல ஆய்வு நூல்களையும் மிகச்சிறந்த தமிழ் நூல்களையும் இயற்றியிருக்கின்றார்கள். இன்று ஒருவர் முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்றால், தமிழில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் அப்பாவுடைய தமிழ் காதலையும் வள்ளுவத்தையும் கம்பரையும் படிக்காமல் அவர்களால் எந்த ஒரு நூலையும் இயற்றவோ செய்யவோ ஆய்வு செய்யவோ முடியாது என்பது தமிழ் பேராசிரியர்கள் அறிஞர்களுடைய கூற்றாக இருக்கின்றது. இந்த நிலையில் வீட்டில் எங்களுக்கு திருக்குறள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார். அதெல்லாம் நான் காசுக்காகத்தான் படித்தோம். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் எங்களுக்கு பணம் தேவை என்றால் அப்பாவிடம் திருக்குறளை ஒப்பிப்போம். திருக்குறள் ஒரு அதிகாரத்தை ஒப்பித்தால் அந்த காலத்தை எங்களுக்கு கொடுத்த காசு இருபத்தைந்து காசு. பிழை இல்லாமல் எழுதி காட்டினால் கொடுப்பது ஒரு ரூபாய். எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதற்கேற்றபடி நாங்கள் படிப்போம் அல்லது எழுதுவோம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஆனால் ஒலி ஒளி சுத்தமாக எங்களுக்கு அதை சொல்லி பல வேலைகளுக்கிடையேயும் எங்களை உட்கார வைத்துக் கொண்டு திருக்குறள், திருவாசகம் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பார்கள். எங்க அண்ணன் அண்ணன் எல்லாம் ஒரு திரைப்படத்திற்கு செல்ல வேண்டுமானால் அவசர அவசரமாக எழுதி ஒப்புவித்து விட்டு அந்த பணத்தை வாங்கி கொண்டு செல்வார்கள். அப்படித்தான் எங்களுக்கு தமிழை ஊட்டினார்கள் என்று நினை ஒருவேளை காசால் தான் தமிழ் படித்தோமோ என்னமோ தெரியாது. ஆகையால் இன்னும் கொஞ்சம் காசு கொடுத்திருந்தால் அவர்களுடைய தமிழை முழுவதுமாக கற்றிருப்போமா என்று கூட எங்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் அறையில் எப்போதுமே விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். எத்தனை மணிக்கு படுக்கின்றார்கள், எத்தனை மணிக்கு எழுந்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்க அம்மா கூட விளையாட்டாக சொல்வார்கள், ஒரு நல்ல மனைவிக்கு அழகு பின்தூங்கி முன் எழுவது, ஆனால் நான் பின்தூங்கி முன்னெழ வேண்டும் என்றால் தூங்கவே முடியாது என்னால் என்றுதான் சொல்வார்கள். எத்தனை மணிக்கு படுக்கின்றார்கள், எத்தனை மணிக்கு எழுந்திருக்கின்றார்கள் என்பதை யாருமே அறிந்தது கிடையாது. அவர்கள் ஒரு வானொலி பேட்டியில் கூட சொல்கின்றார்கள், நீங்கள் ஆய்வு செய்யும் நேரம் என்ன என்று அந்த கேள்வி கேட்டபோது, காலையில் நாலு மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலையில் நாலு மணியிலிருந்து பதினோரு மணி வரை ஆய்வு செய்ய ஏற்ற நேரம். சரி, இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் அதற்கு வேண்டிய புத்தகங்களை படித்தல், அதற்கு வேண்டிய குறிப்புகளை படித்தல். ஆக அதாவது சோர்வு, ஒரு ஒரு செயலை செய்யும் பொழுது நமக்கு தோர்வு சோர்வு ஏற்படுது என்றது என்று நினைத்தால் செயலை மாற்றி செய்யுங்கள் என்றுதான் சொல்வார்கள். ஆகையால் எப்படி இத்தனையும் அதே வானொலி பேட்டியில் சொல்கின்றார்கள், ஐயா உங்க எதை எதையெல்லாம் மனப்பாடம் செய்திருக்கின்றீர்கள்? திருக்குறள் முழுவதும் மனப்பாடம், திருவாசகம் முழுவதும் மனப்பாடம், சிலப்பதிகாரம் முழுவதும் மனப்பாடம், தொல்காப்பியம் முழுவதும் மனப்பாடம், சங்க இலக்கியத்தில் பெரும்பாலான இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்கள், பெரும்பாலான பாடல்கள் மனப்பாடம். நான் நினைத்தேன், இதில் மனப்பாடம் இல்லாதது எது இருந்திருக்க முடியும் என்றுதான் எனக்கு கேள்வி கேட்க தோன்றியது. நம்மால் பத்து குறளை மன படித்து வைத்தால் கூட மறந்து விடுவோமோ என்று கையில் குறிப்பெழுதி வைத்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நம்மால் ஞாபகம் படுத்த முடியவில்லை. அவர்கள் சொன்னதையெல்லாம் ஒரு முறை படிப்பதற்கே நம் வாழ்நாள் முடிந்துவிடும் என்று நினைக்கின்றேன். அவர்களால் மனப்பாடம் அது ஒருவேளை பார்க்கும் பொழுதே அவர்கள் வந்து மனப்பாடம் அவர்கள் மனதில் பதிந்து விடுமா என்று தெரியாது. அதற்கு காரணம் சொல்கின்றார்கள், ஆற ஆய்வுக்கு வேண்டிய நூல்களை எழுந்து தேடி அந்த குறிப்புகளை எடுத்து எழுவதற்கு எழுதுவதற்கு காலம் ஆகும். இதை நம் மனதிலேயே வைத்துக் கொண்டால் நாம் எழுந்திருக்க வேண்டாம், அந்த நூல்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டாம், பக்கங்களை பரட்ட வேண்டாம், அதற்கு ஆகும் நேரங்களை நாம் வீணடிக்க வேண்டாம். ஆகையால் அவர்களை சுற்றி எப்பொழுதுமே வந்து ஒரு நூலகம் போல்தான் இருக்கும் வீடு. சென்னையில் நீங்கள் எல்லாம் மூர்மார்க் என்று ஒரு இடத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அங்கு பழைய புத்தகங்கள் விற்கப்படும் இடம். அந்த புத்தகத்தை பழைய புத்தகத்தை வாங்குவதும் அப்பாகத்தான் இருக்கும், அதை விற்பதும் அவன் அப்பாவுக்காகத்தான் வாங்கி வைத்திருப்பான் என்று நினைக்கின்றேன். அதில் ஒரு ரூபாய் பன்னெண்டனா என்று இருந்திருக்கும். அதில் ஒரு சின்ன தாளை ஒட்டி விடுவான். அதற்கு நூறு ரூபாய் விலை சொல்வான். அப்பா இன்று பூரா போய் கேட்பார்கள், நான்கு நாட்கள் கேட்பார்கள், அவன் இறங்க மாட்டான். சரி பார்க்கலாம் என்று சொல்லி அடுத்த முறை ஒரு வாரம் அடிக்கடி சென்னை வருவாள், அடுத்த முறையும் போய் கேட்பார்கள். ஒரு வழியாக இறங்கி வந்து அவன் எழுபது எண்பது ரூபாய்க்கு கொடுத்திருப்பானோ தெரியாது. அந்த அதுபோல் அவர்கள் விலை மதிப்பில்லாத அச்சில் இல்லாத புத்தகங்கள் அத் அத்தனையையும் சேர்த்து தன்னுடைய நூலகத்தில் வைத்திருந்தார்கள்.
இப்படியே அப்பாவை பற்றி சொல்லிக் கொண்டு போனால் எத்தனையோ சின்ன சின்ன செய்திகளை நான் சொல்ல முடியும். ஒரு செய்தி நான் முன்னொரு கூட்டத்தில் கூட சொல்லி இருக்கின்றேன். அப்பா உட்கார்ந்து ஆராய்ச்சி செய்தால் உலகத்தில் என்ன நடக்கின்றது என்பதே அப்பாவுக்கு தெரியாது. அப்படி எழுதி கொண்டிருந்தார். எப்போதும் காப்பி மட்டும் குடிப்பார்கள். அம்மா அரைக்கோடை காப்பி கொடு என்றார்கள். ஆத்தா அரைக்கோடை காப்பி கொடு. அந்த காப்பியை கொண்டு வந்தேன். காரைக்குடி கொசுவுக்கு பெயர் பெற்ற இடம். அப்பா உட்கார்ந்து எழுதும் பொழுது அப்பா தோளில் ஒரு கொசு இருந்து நன்றாக கடித்து ரத்தத்தை உறிஞ்சி பெருத்து போய் இருந்தது. ஆகா, நம்ம அப்பாவிற்கு பெரிய நன்மை செய்கின்றோம் என்று எண்ணிக்கொண்டு நான் அந்த தோளில் இருந்த கொசுவை அடித்து விட்டு, அப்பா உங்களை கடித்த கொசுவை அடித்து விட்டேன் பாருங்கள் என்று காண்பித்தேன். அப்பா என்னை மிகவும் கோபித்துக் கொண்டார்கள். நான் அப்பாவுக்கு நல்லதுதானே செய்தேன், ஏன் என்னை அப்பா கோபித்துக் கொள்கின்றார்கள் என்று அப்போது ஒரு பத்து வயது இருக்கலாம். அதை நினைத்து பார்த்தால் என்னுடைய எண்ண ஓட்டம் கெட்டுவிட்டது. என்னை கொசு, நம் படிப்பில் கவனமாக இருந்தால், ஆய்வில் கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கும்போது கொசு கடிப்பது எப்படி தெரியும்? என்னை நீ கெடுத்து விட்டாய், என்னுடைய எண்ண ஓட்டத்தை கெடு. அன்று மாலை வரை என்னை திட்டிக் கொண்டே இருந்தார்கள். எனக்கு புரியவே இல்லை அந்த வயதில் என்ன தவறு செய்தோம், எதற்காக அப்பா. இப்பொழுது நினைத்து பார்க்கின்றேன், நம்மால் நம் குழந்தைகளால் பத்து நிமிடங்கள் கூட தொடர்ந்து நம்மால் ஒரு இதில் கவனம் செலுத்தி படிக்க முடியாத போது அவர்கள் எப்படி மணக்க மன மணிக்கணக்காக படித்தார்கள் என்பதை நினைத்தால் மிகவும் ஆச்சரியமாகத்தான் எனக்கு தோன்றுகின்றது. இதுபோல் நாங்கள் கடல் பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். முதலில் எங்களுக்கெல்லாம் நல்ல தமிழ் பெயரை வைத்தார்கள். எங்களுக்கு அடையாளமாக எங்களுக்கு கொடுத்த பெயர்களை வீட்டில் எல்லோரும் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று கேட்பதற்கு முன் என்ன பெயர் என்று கேட்கும் அளவு அத்தனை பேரையும் தூண்டும் வகையில் அப்பா பெயர் வைத்தார்கள். அண்ணன் இருவரின் பெயரும் தொல்காப்பியன், பூங்குன்றன், தம்பி பெயர் பாரி, என் பெயர் உங்களுக்கு தெரியும் தென்றல், தங்கைகள் பெயர் மாதரி, பொற்றொடி. தன் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல தன் பேர குழந்தைகளுக்கும் நல்ல தமிழ் பெயரைத்தான் வைத்தார்கள். நெல்லிக்கனி என் மகள் பெயர், கபிலன் என்னுடைய மகன் பெயர், என் தம்பி தங்கைகள் குழந்தைகள் பெயர் சேயிலை, வெண்ணிலா, மின்னொளி, நன்னாகன், அபிநயன், மாணிக்கப்பாவை என்றுதான் பெயர் வைத்தார்கள். ஆகையால் இப்பொழுதெல்லாம் வை இப்பொழுது அந்த தமிழ் பெயர்களை சிலர் முன் வந்து வைக்கின்றார்கள். ஆனால் அந்த காலத்திலேயே அப்பா எங்களுக்கெல்லாம் தனியார் பெயர் சொல்லும் நிலை பிள்ளையை போல எங்களுக்கு பெயரை வைத்து எங்களுக்கெல்லாம் ஒரு மாணிக்கனாரின் பிள்ளைகள் என்பதை விட இந்த பெயராலும் எங்களுக்கு பெருமை தேடி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நிலையில் மிக எளிமையான தோற்றம், ஒரு நாலு முழ வேட்டி, தோளில் ஒரு துண்டு, அப்படித்தான் கீழே உட்கார்ந்து ஒரு மேஜையை வைத்துக் கொண்டுதான் எழுதுவார்கள், தரையில் உட்கார்ந்து கொண்டு. அதை பார்த்த தா பாண்டியன், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் தா பாண்டியன் பெயர் வைத்ததும் அப்பா தான் அவருக்கு. அவருடைய பெயர் டேவிட் என்பதாம் தந்தையார் பெயர், டி பாண்டியன் என்று எழுதினாராம். அப்பா ஏனப்பா ஆங்கில எழுத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டார்களாம். ஐயா நான் வேற என்ன செய்வது, டேவிட் என்பது என் தந்தையாரின் பெயர், டே பாண்டியன் என்று வைத்துக் கொள்ளவா என்று கேட்டார்.
அப்பா சொன்னார்களும், அப்படி வைத்தால் உன்னை டேய் பாண்டியா என்று கூப்பிட்டு விடுவார்கள், ஆனால் மிக நல்ல தமிழில் பேசுவார்களாம் அப்பாவுடைய மாணவர். வேண்டாம் அப்பா, டேவிட் என்பதின் தா தமிழாக்கம் தாவூது என்பது, ஆகையால் தாவீது என்பதால் தா என்று பெயரை வைத்துக்கொள் என்று சொன்னது. ஒரு புத்தகத்தை கொடுத்து தா பாண்டியன் ஐயா நீங்களே எனக்கு முதலில் எழுதி கொடுங்கள் என்று கேட்க அந்த நூலில் அப்பா வந்து தா பாண்டியன் என்று எழுதி கொடுத்தார்களாம். அந்த முன்னோட்டத்தில் பார்ப்பீர்கள். அந்த அவர் அவர்களை பேட்டி காண நான் சென்ற போது அவர்கள் சொன்னார்கள், இன்றளவும் எனக்கு நிலைத்து நிற்பது என்னுடைய பேராசிரியர் கொடுத்த பெயர்தான் என்று சொன்னார்கள். அதுபோல் அன்பழகன், நெடுஞ்செழியன் இவர்களுக்கெல்லாம் அப்பாவும் மு வரதராசனார் அவர்களும் பேராசிரியர் மு வரதராசன் அவர்களும் தான் பெயர் வைத்தார்களாம். அவருடைய இயற்பெயர் ராமச்சந்திரன் நாராயணசாமி என்று நினைக்கின்றேன். அன்பழகன், நெடுஞ்செழியன் என்று பெயர் வைத்ததும் அப்பாவும் மூவா அவர்களும் தான். பேராசிரியர் அன்பழகன் சொல்வார்கள், ஊருக்கெல்லாம் நான் பேராசிரியர், ஆனால் என்னுடைய பேராசிரியர் வ.சுப மாணிக்கனார் என்று. இவர்கள் அப்பாவை பற்றிய ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் தந்தையாரிடம் கேட்டதாக சொன்னார்கள். அப்பா மாக்கோ ரா என்று தான் சொல்வார்கள் எம்ஜிஆர். எம்ஜிஆர் காலத்தில் அப்பாவிற்கு துணைவேந்தர் பதவியை கொடுத்தார்கள். அதை அந்த நாளில் கலைஞர் அவர்கள் எழுதிய செய்தித்தாளில் கொடுத்த செய்தி, எம்ஜிஆர் செய்த செயல்களிலேயே சிறந்த செயல் இன்று வாசுப்பா மாணிக்கனாரை துணைவேந்தராக ஆக்கியதுதான் என்று பேட்டி கொடுத்திருந்தார்கள். அதை பல செய்தித்தாள்களும் இருவரும் தலைவர்களும் போற்றிய துணைவேந்தர் என்று அப்பாவுடைய படத்தோடு எழுதியிருந்தார். எதிலுமே ஒத்துப்போகாத இருவரும் இந்த ஒரு நிகழ்ச்சியில் ஒத்துப்போனார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இதே போல் அவர்கள் கலைஞரை பார்க்க போன போதுதான் வந்து காத்திருக்க நேரமில்லை என்று பின் அவர் அப்பாவை அழைத்து வந்து அப்பா உட்காரும் வரை தான் உட்காராமல் அப்பாவை ஒரு இருக்கையில் அமர வைத்துவிட்டு அதன் பின் அப்பா நீங்கள் உட்காருங்கள் என்று சொன்ன பின்புதான் உட்கார்ந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோம். பல செய்திகள் நாங்கள் யாராவது சொல்லத்தான் கேள்வியானால் அப்பா தன்னை பற்றி எதுவுமே எங்களுக்கெல்லாம் வீட்டில் சொல்ல மாட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப் குறளோவியத்திற்கு முன்னுரை அப்பா தான் எழுதியிருக்கின்றார்கள். அப்பா உயிரோடு இருந்தவரை கலைஞர் என்னுடைய நூலுக்கு முகவுரையோ முன்னுரையோ எழுதும் தகுதி வாசுப்பா மாணிக்க